Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எஸ்ராவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Ezra chapter 1 verse 11. பொன் வெள்ளி பணிமுட்டுகள் எல்லாம் 5400. இவைகளெல்லாம் சேஸ்பாத்சார் சிறையிருப்பினின்று விடுதலை பெற்றவர்கள் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு போகையில் எடுத்துக்கொண்டு போனான். பாருங்க, 5400 வெள்ளி பொன் பனிமுட்டுகள், விலையேற பெற்ற இவ்வளோ வெள்ளி இவ்வளோ பொன் பனிமுட்டுகள் எல்லாம் பாருங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருந்திருக்கியே. 5400 வெள்ளி பொன் பனிமுட்டுகளை, பொன் வெள்ளி பனிமுட்டுகளை எல்லாம் வைத்திருந்த இஸ்ரவேலன் அல்லவா நீர்? 5400 வெள்ளி பொன் பனிமுட்டுகள் எல்லாம் வைத்திருந்த இஸ்ரவேலனவா நீர்? இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிற நீ எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளோ விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிற இஸ்ரவேலனே, ஆண்டுடைய பிள்ளையே, என் மகனே, என் மகளே, நீ எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும், எவ்வளவு கேர்ஃபுல்லாக இருக்கணும் யோசிச்சுப்பார். எப்படி நீ கைவிட்டது இழந்த, எப்படி அதை அவன் கைவிட்டு போச்சு, நீ அந்த ஆசீர்வாதத்தை துச்சமாக எண்ணிட்டியா? இந்த அளவுக்கு 5400 பொன் வெள்ளி பனிமுட்டுகளை என் அப்பா கொடுத்திருக்கிறாரே, என் ராஜாதி ராஜா உன்னை நம்பிதானே கொடுத்தார். நீ அதை சத்துரு கையில விட்டு போடலாமா? சத்துரு அதை எடுக்கலாமா? சத்துரு ஆசீர்வாதத்தை தொடலாமா? விலையேற பெற்ற ரட்சிப்பை தொடலாமா? விலையேற பெற்ற அபிஷேகத்தை தொடலாமா? விலையேற பெற்ற வரங்களை தொடலாமா? விலையேற பெற்ற வாக்குத்தத்தங்களை தொடலாமா? விலையேற பெற்ற தரிசனத்தை தொடலாமா? அவன் கைகளை கர்த்தர் கை தெரிவாராக. விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை கர்த்தர் உன்னை நம்பி கொடுத்தாரே, அவன் கை வைக்கலாமா சத்துரு? My brother and sister. ஆனால் அந்த விலையேற பெற்றதை கூட திரும்ப எடுத்து, நீ இழந்த விலையேற பெற்ற அத்தனை நான் உனக்கு திரும்ப தருகிறேன், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள் என்று சொல்கிறார். Jesus mighty name, ஆமென். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை ஆசீர்வதிப்பாராக. எசப்பா, இதெல்லாம் இன்னைக்கு விலையேற பெற்றது இழந்தாங்களோ திரும்ப கட்டவிழ்க்கிறார். வியாதி நீங்கட்டும், விலையேற பெற்றது சுகம், விலையேற பெற்றது சமாதானம். அலங்கத்துக்குள் சுகம், அரண்மனைக்குள் சுகம், சமாதானம். இதை கர்த்தர் தருவாராக. Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.